அருள் சரண் அன்பு வணக்கங்கள். எதுவாக நினைக்கிறாயோ அதுவாக ஆகிறாய். இந்த வாசகம் வந்து நிறைய பேர் மேற்கோள் காட்டிருக்காங்க. விவேகானந்தருடைய வாழ்க்கையிலையும் பகவத்கீதையிலையும் இது உண்டு. அப்போ என்னன்னா, நம்மளுடைய வாழ்க்கையே எதையோ நோக்கி ஒன்றத்தை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்கோம். அதில் நிறைய பேர் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு ஆமை எப்படி இருக்கோ ஒரு ஷெல்லுக்குள்ளே அந்த ஓட்டுக்குள்ளவே அடங்கி வாழ்ந்துட்டு நம்ம போயிடுறோம். புதிய முயற்சிகளை நம்ம எடுக்கிறோமானா இல்லை. ஒரு பவுலருக்கு என்ன இருக்கும்னா, போலிங் போடும்போது அந்த பேட்ஸ்மேனை எப்படியாச்சும் அவுட் ஆக்கணுன்ற அந்த எண்ணத்தோடு தான் அந்த போலிங் போடுவான். ஆனால் அவன் போடுற எல்லா பாலையும் அவனால் முடிஞ்ச வரைக்கும் அதில் ரன்னு குவிக்கிறான். அப்போ பேட்ஸ்மேன் வந்து ரன்னு குவிக்கும் போது எந்த மாதிரியான வாய்ப்புகள் வந்தாலும் அதை வந்து நமக்கான வாய்ப்பை நம்ம கிரியேட் பண்ணிக்கிட்டோன்னா வாழ்க்கையே ரொம்ப சிறப்பாக அமையும். அதே மாதிரி வெற்றியாளர்கள் எல்லாமே பரம்பரை பணக்காரங்களா அப்படின்லாம் கிடையாது. அவன் ஒரு சகாப்தத்தை படைச்சிருப்பான். அப்போ என்ன சொல்லி கூப்பிடுவோன்னா அவங்க பேரை மறந்துடுவோம். ஒரு டிவிஎஸ்ஸோ ஒரு ஹீரோவோ ஏதாவது அந்த கம்பெனியோட நேம் சொல்லி தான், ஏன்பா அவர் தான் அதனோட ஓனர்ப்பான்னு சொல்லுவோம். அவர் பேர் கூட நமக்கு தெரியாது. அப்போ என்னன்னா, கிரியேட் பண்ணவங்க என்னன்னா பல முறை விழுந்திருப்பாங்க. ஆனால் விழுறதெல்லாம் எழுந்துக்கிறதுக்கு தான்ற ஒரு எண்ணம் மட்டும் நமக்கு இருந்துன்னு வச்சுங்களேன், வாழ்க்கை எப்பவுமே ஆனந்தமாக இருக்கும். நம்ம எப்போ பார்த்தாலும் விழும் போதெல்லாம் நம்ம தோண்டு போயிடுறோம். ஐயோ எனக்கு வந்து இப்படி ஆயிடுச்சு, என்னால் முடியவே முடியாதுன்னு. அப்படி கிடையாது. என்ன தருணங்கள் வந்தாலும் நான் ஜெயிப்பேன், நான் வெற்றி பெறுவேன்ற அந்த எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா வாழ்க்கையே ஆனந்தம்தான், வாழ்க்கையே வெற்றி தான். ஆனால் ரிஸ்க் எடுக்க தயாராக இருங்க. அந்த ரிஸ்க் வந்து உங்களை நல்ல இடத்துக்கு கொண்டு போகும். நம்ம முயற்சி எடுக்காமையே நம்ம தோற்று போகிறது ஒரு நல்ல வாழ்க்கை இல்லை. வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும். வாழ்க வளமுடன்.